எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி சிம்மம், லக்னம் எதுவானாலும் 2024ஆம் ஆண்டு முழுதும் சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்க போகிறார். இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசியை சம சப்தம நிலையிலே பார்வை செய்கிறார். அந்த சம சப்தம நிலையிலே பார்வை செய்வதோடு மட்டுமல்லாமல் சனி பகவானுடைய தீவிர பார்வை என்பது 9ஆம் இடம், அந்த 9ஆம் இடத்திலே விழுகிறது. அதேபோல் 4ஆம் இடமான விருச்சிக ராசியிலும் விழுகிறது. இதே நிலையிலே வேறு இரு கிரகங்கள், நிழல் கிரகங்கள், இந்த 2024 முழுவதும் கேது அற்புதமாய் 2ஆம் நிலையிலேயே இருக்க போகிறார். அது மட்டுமல்ல, மறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை ராகு செய்வார், 8ஆம் நிலையிலே இருக்க போகிறார். இப்போது நீங்கள் எதில் கவனமாக இருந்தால் சாதனை படைக்க முடியும் என்ற விஷயத்தை இந்த பதிவிலே பார்ப்போம். மிக சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், 2ஆம் நிலையிலே இருக்கக்கூடிய கேது உங்களுடைய செலவுகளை குறைக்க சொல்கிறார், உங்களுடைய பேச்சை குறைக்க சொல்கிறார், உங்களுடைய குடும்பத்தில் எப்படி அமைதி நிலவ வேண்டும் என்பதற்கு யோசித்து யோசித்து செயல்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். இதற்கு தேவை என்ன? விநாயகர் வழிபாடு அற்புதத்தை தரும். அது மட்டுமல்ல, 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினால் புதனை போன்றே செயல்படுவார். புதன் பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. அப்படி என்றால் கேது சொல்லக்கூடிய அறிவுறுத்தக்கூடிய விஷயங்களாக பேச்சிலே நாவடக்கம், குறிப்பாக வீட்டில் உங்களுடைய குடும்பத்திற்குள் பெரியவர்களை மதித்து நடப்பது, உண்மையை சொல்லி புரிய வைப்பது, எந்த இடமானாலும் பேச்சில் கவனத்தோடு தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசுவது, முன் கோபம் போன்ற விஷயங்களால் ஏற்படக்கூடிய வார்த்தை பிரயோகம், வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய சுடு வார்த்தைகளை தவிர்ப்பது என்பது மிக முக்கியம். சனி பகவானுடைய பார்வை 2024 முழுவதும் சிம்ம ராசிக்கு இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் பொறுமையோடு, அதாவது நிதானத்தோடு, அதற்காக சோம்பேறித்தனமாக காலம் தாழ்த்தி விஷயத்தை போட்டுவிட்டு நான் ஜாதகம் ஜோதிடமெல்லாம் கேட்பேன், பொறுமையாக இருக்க சொன்னார்கள் என்று உறங்கி கிடப்பதல்ல. ஊக்கத்தோடு செயல்பட வேண்டும், நிதானத்தோடு செயல்பட வேண்டும். ஆத்திரத்தோடோ அல்லது அக்ரஸிவாக ஒரு போராட்ட குணத்தோடு செயல்படக்கூடாது. செயல்பாடுகளிலே உண்மையும் உங்களுக்கான உயர்வுக்கான வழியும் இருக்க வேண்டும். சனி பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடியவர்கள், வியாபாரம், தொழில், இதிலே உங்களுக்கு யார் உறுதுணையாக இருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக சிறு சிறு இடைஞ்சல்கள் போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். இந்த உணர்வை பெரிதுபடுத்தி அதனால் விளைவுகளை நீங்கள் காட்டினீர்கள் என்றால், அதற்காக ரியாக்ஷன் காட்டினீர்கள் என்றால் அது சிக்கலை தரும். எந்த ஒரு விஷயத்தையும், ஒரு நல்ல விஷயத்தையும் திட்டம் தீட்டி செயல்படுத்த வேண்டும் என்றால் அந்த திட்டத்தினுடைய வெற்றி உங்களிடம், அந்த வெற்றி ரிசல்ட் என்பது உங்களுக்கு அனுகூலமாக வரும் வரை அந்த திட்டத்தை வெளியே சொல்லக்கூடாது. இதுதான் சனி பகவானுடைய பார்வைப்பிடி. இது சிக்கலை தருமா என்றால் மே மாதம் 1, 2024 வரை இதில் மிகப்பெரிய சிக்கல் எல்லாம் வருவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், குருவினுடைய பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது இருக்கிறது. குருவினுடைய ஐந்தாம் கருணை காதல் பார்வையும் உங்கள் ராசியின் மீது இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய திட்டங்களை கையாளும் போது சற்று கவனத்தோடு இருங்கள். பாக்ய நிலையிலே 9ஆம் இடத்திலும் குரு பகவான் மீது சனியினுடைய பார்வை அதுவரை இருக்கும். ஆகையினால் இந்த முதல் 4 மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இதில் உங்களுடைய பாக்கியத்தை நீங்கள் பெறுவதற்கு, உங்களுக்கு வரவேண்டிய அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு சற்று கூடுதல் உழைப்பு, சற்று கூடுதல் அலைச்சல், மன கஷ்டம் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலிருந்து ஓடி ஒளிவதோ விலகி வந்து விடலாம் என்று நினைப்பதோ உங்களுக்கு வருங்காலத்திலே வரக்கூடிய நன்மைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திவிடும். ஆகையினால் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் 4ஆம் இடத்திலே சனி பகவானுடைய பார்வை, இது என்ன காட்டுகிறது என்றால், எப்போதுமே உங்களுடைய சுகங்களை சற்று குறைத்து கொள்ளும் போதுதான் லாபத்தை அதிகமாக பெற முடியும். அதேபோல் வீட்டில் உள்ள பெரியவர்களினுடைய மேலான அன்பான கருத்துக்களை கேட்டு செயல்படும் போது உங்களுடைய உழைப்பு என்பது வெற்றியை நோக்கிய பயணத்தை ஏற்படுத்தி தந்துவிடக்கூடிய அமைப்பு. அஷ்டம நிலையில ராகு இருக்கிறார். ராகு குருவினுடைய வீட்டிலே குடிகொண்டிருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்திற்கும் அதிபதி, அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆகையினாலே உங்களுக்கு காதல் போன்ற விஷயங்களில் எது நேர்மையாக இருக்க வேண்டுமோ, எது உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக கிடைக்கும். எது இதுவரை கிடைக்கவில்லை என்று நினைக்கிறீர்களோ, ஒரு தனதானிய சம்பத்தோ அல்லது பூர்வீக சொத்துக்களில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றால் அவற்றில் மிகப்பெரிய லாபத்தை பார்த்து விடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கிறது. அஷ்டம நிலை என்பது ஒருவருடைய வாழ்க்கையினுடைய நீளத்தை, லாஞ்சிட்டிவிட்டி என்று சொல்வார்கள். எத்தனை வருடம் வாழ்வார்கள் என்பதை பற்றிய விஷயத்தை அஷ்டமஸ்தானம் உணர்த்தும். அந்த இடத்திலே ராகு இருக்கும்போது ஏதேனும் உங்களுக்கு நோய் நொடியெல்லாம் இருந்தால் அவற்றிலிருந்து வெளிவந்து அதிகப்படியான வாழ்நாளை பெறுவதற்கான வாய்ப்புகளை காட்டும்.
குறிப்பாக ராகு இருக்கக்கூடிய காரணத்தினால் இரவு நேரங்களிலே நீங்கள் அதிக நேரம் விழித்திருந்து செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லது. இரவு நேரத்திலே சரியான உறக்கம் இருந்தாலே அஷ்டம ராகு நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்புக்கு வந்து விடுவார். ஆகையினாலே அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலை வரை நீங்கள் தூங்குவது என்பது கடமையாகவே வைத்துக் கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தத்திலே விழித்தெழுவது என்பது சிறப்பை தரும். பிரம்ம முகூர்த்தம் என்பது சற்றேறக்குறைய அதிகாலை 4:30 மணிக்கு துவங்கும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆகையினால் ஒரு 5, 4:30 5 மணிக்குள் எழுவது என்பது சிறப்பை தரும். ஆகையினாலே இரவிலே 7-8 மணிக்குள் தூங்குவது, இல்லை என்றால் 9 மணிக்கெல்லாம் உறங்கச் செல்வது என்பது சிம்ம ராசிக்கு சிறப்பான பலன்களை நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. இரவு நேரங்களில் நீண்ட நெடுந்தூர பயணங்களை இந்த 2024 மேற்கொள்ளக்கூடிய அவசியம் ஏற்படும் போது உங்களுடைய வாகனங்களை நீங்களே இயக்காமல் இருப்பது நிச்சயமாக சிறப்பு. அப்படி பயணம் என்றால் பொது வாகனங்களிலே பயன்பாடு என்பது நிச்சயமாக அனுகூலமாக இருக்கும். சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வை மூலமாக பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக ஏதேனும் புதிய தொழில், புதிய வேலைக்கான அந்த தேடுதல், அதற்கான அலசி ஆராய்ந்து அதை ஏற்க ஒரு ஏதேனும் முயற்சி என்பது நிச்சயம் இருக்கும். அந்த முயற்சிகளிலே உங்களுக்கு நிச்சயம் புதிதாக ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையின் மூலமாக படிப்பினை, அந்த படிப்பினை வரக்கூடிய காலத்தில் தனலாபத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே உங்களுடைய பிடித்த இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு இருந்தால் சென்று வரக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்பட்டால் நிச்சயம் அதை தவறவிடாதீர்கள். சனி பகவான் ஏழாம் பார்வையாக சிம்ம ராசிக்கு ஜென்ம ஸ்தானத்தை, உங்களுடைய ராசியையே பார்க்கிறார் என்று சொன்னேன். ஆகையினால் மனதை ஒருநிலைப்படுத்தி கவனத்தை சிதறவிடாமல் ஒரு வேலையை செய்ய வேண்டும். செய்யக்கூடிய வேலை அந்த திட்டத்தினுடைய நுணுக்கங்களை மற்றவர்களுக்கு அந்த பணியினுடைய வெற்றி வருவதற்கு முன்பு சொல்லாமல் இருப்பது, அதுவரை விவேகத்துடனும் பொறுமையுடனும் அந்த வேலையை தொடர்ந்து செய்வது என்பது வெற்றியை தரும். சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை, உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பதன் காரணமாக வாகன பயணங்களிலே மிக கவனம். வாகனம், வீடு போன்ற விஷயங்களிலே சட்ட ரீதியாக அதற்கான வரிகளை செலுத்துவது, இன்சூரன்ஸ் போன்ற விஷயத்தை வைத்திருப்பது, சரியான பராமரிப்பு, இவற்றையெல்லாம் செய்வது மிக முக்கியம். எனது அன்பு சிம்ம ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். வரலாறு படைக்கும் வாய்ப்பான காலத்தை பற்றி இந்த 2024 சிம்மம் சிகரம் தொடுவதற்கு எதிலெல்லாம் கவனம் தேவை என்று தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்தி நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்யுங்கள். நன்றி.